சென்னையின் நம்பர் 1 பணக்காரர் யாருன்னு தெரியுமா? டாப் 7 கோடீஸ்வரர்கள் இவங்கதான். இந்தியளவில் மிக பெரிய கோடீஸ்வரர் யார் என்பதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் நம்ம சென்னையில் உள்ள நம்பர் 1 பணக்காரர் யார் என்று தெரியுமா? சென்னையில் உள்ள டாப் 7 கோடீஸ்வரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். சென்னையின் நம்பர் 1 கோடீஸ்வராக இருப்பவர் திரு சிவ் நாடார். இவர் HCL நிறுவனத்தின் நிறுவனர் ஆவார். சென்னையில் உள்ள இரண்டாவது பெரிய பணக்காராக திரு கலாநிதி மாறன் உள்ளார். இவர் சன் தொலைக்காட்சி நிறுவனத்தின் தலைவர் ஆவார். இந்த பட்டியலில் மூன்றாம் இடத்தில் திரு அருண் புதூர் உள்ளார். சாமானிய மனிதனும் கோடீஸ்வரன் ஆகலாம் என்பதை நிரூபித்து காட்டியவர். இவர் மென்பொருள் நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இந்த பட்டியலில் நான்காம் இடத்தில் திரு என். ஸ்ரீனிவாசன் உள்ளார். இவர் இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் முன்னாள் தலைவராகவும் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் முன்னாள் தலைவராகவும் இருந்தவர். அதேபோல் chennai super kings IPL அணியின் உரிமையாளரும் இவரே. TVS நிறுவனத்தின் தலைவர் திரு வேணு ஸ்ரீனிவாசன் இந்த பட்டியலில் ஐந்தாம் இடத்தை பிடித்துள்ளார். இவர் இருசக்கர வாகன உற்பத்தியில் சிறந்து விளங்குகிறார். இந்த பட்டியலில் ஆறாம் இடத்தில் கல்யாண் ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தின் தலைவர் திரு TS Kalyanaraman உள்ளார். சென்னையில் உள்ள டாப் 7 கோடீஸ்வரர்கள் பட்டியலில் ஏழாம் இடத்தில் டாக்டர் ஜி. பக்தவத்சலம் உள்ளார். இவர் KG மருத்துவமனை, KG கல்வி நிறுவனம் ஆகியவற்றின் தலைவராக உள்ளார்.